என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகியானவள் உன்னோடு மனம் விட்டு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, அம்மா இந்த வார்த்தை சொன்னவுடன் நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா, இத்தனை நாட்களும் பேசாததையா இன்று பேசிவிடப் போகின்றாய்? அப்படி என்ன சொல்லப் போகின்றாய்? இது நாள் வரையிலும் நீ பேசியதையெல்லாம் நானும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே, நான் நினைத்தது எதுவும் இன்னும் அடையவில்லையே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய இந்த கேள்விக்கு பதில் தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். அதற்கு என் குழந்தை நீ என்னோடு மனம் விட்டு பேச வேண்டும். உன் அம்மா நான் என்ன நினைக்கிறேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ சிந்திப்பது மட்டுமே சரி என்று நினைத்துவிடக் கூடாதல்லவா? அப்படியானால் நான் தினமும் உன்னை தேடி வருவதற்கு என்ன பலன் இருக்கின்றது? என் பிள்ளையே, நான் உன்னிடத்தில் என்னை உன் தாயாக நினைத்தால் மட்டும் இந்த வாக்கினை கேட்டால் போதும் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நம்பிக்கை அதிகமாக கொண்டிருக்கின்ற குழந்தைகள் மட்டும்தான் என் வாக்கினை கேட்க வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கை இல்லாமல் நீ கேட்டும் உனக்கு எந்த பலனும் இதில் கிடைக்கப் போவதில்லை. ஒருவேளை என் வாக்கினை கேட்டு முடித்த பிறகு உனக்கு நம்பிக்கை பிறக்கிறது என்றால் அதுவும் கூட பரவாயில்லை. ஏதோ ஒரு வகையில் உனக்கு என்மேல் நம்பிக்கை வர வேண்டும். இந்த வராகி நமக்காக நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவதற்காக நம்மை தேடி வந்து கொண்டிருக்கின்றாள் என்ற எண்ணம் முதலில் உனக்குள் வர வேண்டும். என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு என்னுடைய அன்பினை பெற நினைத்தால் மட்டும்தான் நான் உனக்கு தாயாக தெரிவேன். இல்லை என்றால் இந்த வராகியானவள் கற்சிலையாக மட்டும்தான் உன் முன்னால் நின்று கொண்டிருப்பேன். என் தங்கமே, என்னை உன்னுடைய தாயாக பார்க்க விரும்பினால் நீ என்றுமே என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏதோ நாம் கேட்பதை கேட்போம், அவள் தந்தால் தரட்டும் என்று நினைத்து என்னை ஒருபொழுதும் நீ விளையாட்டாக எண்ணிவிடக் கூடாதல்லவா? என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா நீ பேசுவது எல்லாம் நன்றாகத்தான் இருக்கின்றது, நானும் நம்பிக்கையோடுதான் உன்னை இதுநாள் வரையிலும் வணங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் நான் என் வாழ்க்கையில் கேட்டதை மட்டும் ஏன் நீ எனக்கு கொடுக்கவில்லை என்று என் பிள்ளை நீ நினைத்து இப்பொழுது என் மீது கோபம் கொள்கின்றாய்.
என் தங்கமே, உண்மையில் ஒரு விஷயம் என்னவென்றால், நீ கேட்ட ஒன்று உன் கைகளுக்கு வந்து சேரவில்லை என்றால் என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் அது கிடைக்க வேண்டும் என்று உனக்கு எழுதவில்லை. அதையும் தாண்டி உனக்கு அது கிடைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னமும் நீ அதிகமான கஷ்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கும் என்பதைத்தான் அது இப்பொழுது உணர்த்துகின்றது. என் பிள்ளையே, ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்று நீ என் மீது கோபப்படுவதை விட அது கிடைக்காமல் போனதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். நீ இத்தனை கேட்டும் உனக்கு ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதை விடுத்து என் குழந்தை மனம் வேதனை அடைந்து கொண்டிருப்பதனால் என்ன லாபம்? இன்றாவது நான் சொல்வதை நீ முழுமையாக கேள். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருப்பது ஒவ்வொன்றுமே உனக்கு நல்லதற்கு மட்டுமே. எல்லாவற்றிற்கும் மேலாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நான் ஏற்கனவே தீர்மானித்து வைத்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணத்தோடுதான் நம் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் வருகின்றது. காரணத்தோடுதான் எல்லா சந்தோஷங்களும் வருகின்றது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையில் என்னை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் உனக்கு எத்தனையோ தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் அதையும் தாண்டி நான் உன்னிடத்தில் வந்து விடுகின்றேன். அப்படியானால் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதிலும் ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? நீ என்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை என்னை தேடி வர வைத்திருக்கின்றேன். அதற்கு காரணம் நீ என்னுடைய அன்பினை பெற்றிருக்கின்றாய். நீ என்னுடைய குழந்தையாக இருக்கின்றாய். நீ நிச்சயமாக இந்த வராகியின் அன்பினை பெறுவதற்கு தகுதியோடு இருக்கின்றாய். அதனால்தான் இந்த தாயானவள் உன்னை தேடி உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் தெய்வத்தினுடைய தன்மை இருக்கின்றது. தெய்வம் இல்லாமல் நான் இல்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் நீ ஒரு விஷயத்தை மறந்து விடுகின்றாய்.
கஷ்டம் வந்தவுடன் கதறி அழுகின்ற நீ, சந்தோஷம் வந்தவுடன் சத்தமாக சிரிக்கின்ற நீ, இரண்டிலுமே கட்டுப்பாடுகள் இல்லாமல் இருக்கின்றாய். என் பிள்ளை, ஒரு கஷ்டம் வந்தவுடன் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று சொல்கின்றாய். சந்தோஷம் வந்துவிட்டால் எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டும் என்கின்றாய். சந்தோஷமும் கஷ்டமும் அடுத்த நொடி வந்தால் நீ என்ன முடிவெடுப்பாய் என்றுதான் அம்மா கேட்கின்றேன். அதனால்தான் இந்த வராகி உன்னிடத்தில் சொல்கின்றேன், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நிதானமாக இருக்க வேண்டும் என்று. வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை மாறி மாறி கொடுத்தது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பாக இருந்தால் அந்த சந்தோஷத்தை கொடுப்பதும் நான் தான் என்பதனை நீ உணர வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு விதமான சோதனைகளுக்கும் இனி நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவு கிடைக்கும். நான் உன்னை தேடி வந்ததற்கு அதுவும் ஒரு காரணம். என் பிள்ளை, மனவாட்டத்தில் இருக்கின்றாய், மனம் வேதனையில் இருக்கின்றாய். உனக்கு இதிலிருந்து நான் நல்ல தீர்வினை கொடுக்க வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, முதலில் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு, வராகி நம்மை தேடி வந்து பல மாதங்கள் ஆகிவிட்டது. அவள் எப்படியும் நமக்கு தேவையானதை கொடுப்பாள். அது நம் வாழ்க்கைக்கு தேவையானது என்றால் நிச்சயமாக கொடுப்பாள் என்பதை நீ முழு மனதார நம்ப வேண்டும். ஒரு சிறு கஷ்டம் வந்து விட்டது என்றால் என் பிள்ளை மனமுடைந்து போய்விடாதே. எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு ஒரு தெளிவான பதில் கிடைக்கும். அந்த பதிலை கொண்டு நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு சொல்லிக் கொடுத்த அனுபவங்கள் இனிமேல் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து செல்வதற்கு உனக்கு பயன்படும். நீ எதனால் இந்த வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகளை சந்தித்தாய்? எதனால் இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை சோதனைகளை கொடுத்தது? அத்தனைக்கும் காரணம் யார்? இனி யாரோடு பழக வேண்டும்? யாரின் அருகில் செல்லக்கூடாது? யார் உனக்கு இன்னமும் பல பிரச்சனைகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்? எது பொய், எது உண்மை? இவை எல்லாவற்றையுமே நீ தெரிந்து கொள்வாய்.
இதை தெரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக இது நாள் வரையிலும் எதற்காக இத்தனை சோதனை வந்தது என்பதனை நிதானமாக சிந்தித்தால் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, நீ இப்பொழுது போல என்றென்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் உனக்கு நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று விரும்பினால் நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய்? இப்பொழுது எனக்கு சந்தோஷமா, அது எங்கே நிலை பெற்று நிற்க என்றுதானே என் குழந்தை நினைக்கின்றாய்? என் தங்கமே, சந்தோஷம் உனக்குள் நிச்சயமாக இருக்கின்றது. வெளிக்கொண்டு வராமல் நீ மறைத்து வைத்திருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. அதை நீ வெளிக்கொண்டு வந்துவிட்டால் போதும், இந்த தாயானவளினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, இனியும் உனக்கு சோதனை காலம் இருக்கும் என்று நினைக்காதே. எல்லாமே உனக்கு முடிய போகின்ற நாள் வந்துவிட்டது. இனி என்றுமே உனக்கு வசந்த காலம் மட்டும்தான். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.